திமுகவை வெறுக்கும் அனைவர்களுக்கும் அனைவருக்கும் மிக அருமையான நல்ல செய்தி வந்திருக்கு. ஏன்னா கவர்னர் சொல்கிறார், கவர்னர் வந்து உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்கார். அவருடைய இதில் காரணம் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாகுது. அப்போ அவர் சொல்கிறார், பாடப்புஸ்தகம் அவர் சொல்கிறார், பல்கலைக்கழகங்கள்லாம் குட்டிச்சவராக்கி வந்துருந்து வச்சுருந்தாங்க, நான் தான் இப்போ வந்து எல்லாத்தையும் சரி பண்ணினேன். எல்லாத்தையும் ஊழல் பண்ணுறவனையும் இவனையும் காசை வாங்கிக்கிட்டு போட்டு பண்ணி வச்சுருந்தாங்க, நான் தான் இப்போ எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன். பாடப்புஸ்தகத்தை பார்த்தேன். ஆர் என் ரவி சொல்கிறார், வயிறு எரியுது, இந்தியாவுக்காக சுதந்திரம் கொடுத்தவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க இந்தியாவில், இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களே சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவர்களில் ஒருத்தரையாச்சும் போட்டிருப்பாங்களான்னு நான் பாடப்புஸ்தகத்தில் தேடினேன். அவர் சொல்கிறார், கட்டபொம்மனை தேடினேன், வேலுநாச்சியாரை தேடினேன், நேதாஜியை தேடினேன், நேதாஜிக்கு கை கொடுத்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேடினேன், காமராஜரை தேடணும், கக்கனை தேடணும், ஒரு யோக்கியம் இல்லை இந்த பாடப்புஸ்தகத்தில். யாரை வைக்கிறாங்க? ஈவேரா. ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணமாக இருந்து எழுபத்தி ரெண்டு வயசில் கல்யாணம் பண்ணி இந்த திராவிட கூட்டமே, இந்த அண்ணாதுரை தலைமையில் இந்த திராவிட கூட்டமே அவரை எதிர்த்து எழுபது எழுபத்தி ரெண்டு வயசில் வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணிங்கன்னு எதிர்ப்பு தெரிவித்து வந்தாங்க. ஆனால் அவர்களும் அவரை பற்றி பாடப்புஸ்தகத்தில் கருணாநிதி ரெண்டு மூணு மனைவியை வச்சுக்கிட்டு ஊரை கொள்ளையடித்து லஞ்சம், ஊழல், வன்முறை, ரவுடித்தனம் அத்தனையும் செஞ்ச கருணாநிதியை பற்றி பாடப்புஸ்தகத்தில் கவர்னர் சொல்கிறார் இதெல்லாம். ஆனால் நாட்டுக்கு உழைத்தவர்கள் பாடத்திட்டம் பாடப்புஸ்தகத்தில் ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிறதெல்லாம் கவர்னர் சொல்லியிருக்கார். அதனால் கவர்னர் வந்து இவங்க கிடைச்சும் செய்தி ஆறு மாதம் மட்டும் கவர்னர் ஆட்சி வைக்க போகிறதில்ல, ஒரு வருஷம் இன்னொரு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கலாம் அரசியல் சட்டப்படி. ஒரு வருடம் ஆர் என் ரவி தலைமையில் கவர்னர் ஆட்சியை வச்சு இவங்க செஞ்ச அட்டூழியங்களை பூரா சரி பண்ணணும் அப்படின்னு இங்கே வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. மாயாவதி மத்திய உத்தரப்பிரதேசத்தில் வெறும் யானை சிலையாக வச்சாங்க, அதே மாதிரி கருணாநிதி சிலையாக வச்சுருக்காங்க. ஸோ வந்து கருணாநிதி சிலை, கருணாநிதி சம்மந்தப்பட்ட பேர் எல்லாத்தையும் அழிக்கணும், அதனால் தமிழ்நாட்டை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப தீவிரமாக சிந்திக்க தொடங்கி விட்டார்கள். அதனால் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் பாஜக வந்து ஆட்சியை பிடிப்பது உறுதி, இந்த அரக்கர்கள் கூட்டம் அழியப் போவதும் உறுதி அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் வந்து முதல் முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனால் நாலாம் தேதி வரை காத்திருப்போம் அப்படிங்கிறது தான் முதல் செய்தி. அடுத்தது பிரியங்கா காந்தி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐம்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் காங்கிரஸ் இருந்தோம், காங்கிரஸ் பணக்கார கட்சியாக இல்லையா, ஆனால் பத்து வருஷம் பாஜக ஆட்சிக்கு வந்தாங்களாம், அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்களாம். பாஜக அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சாங்கன்னா எதில் சம்பாதிச்சாங்க, எந்த இதில் ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லணும். வெறும் நன்கொடையாக வாங்கி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் தான் ஊழல் மிகப்பெரிய அளவில் நடந்தது. ராஜீவ்காந்தி இருக்கும்போதே போஃபார்ஸ் பீரங்கி ஊழல், அதில் தான் முத முத அறுபத்தஞ்சு கோடியோ எழுபது கோடியோ அவர் வாங்கினாருன்னு சொல்லி முதல் ஊழல் அங்கே வந்தது. அடுத்தது மன்மோகன் சிங் இருக்கும்போது டூ ஜி டூ ஜியில் மோ சோனியா காந்திக்கு கொடுக்கப்பட்ட பங்குத்தொகையே அறுபதாயிரம் கோடின்னு டெல்லி பத்திரிகையில் வந்தது. அதுக்கடுத்தது காமன்வெல்த் கேம் ஊழல். நீங்கள் அந்த பத்து வருஷத்தில் மன்மோகன் சிங் இருக்கும்போது ஆயிரக்கணக்கான கோடியை வந்து இவங்க சொத்து சம்பாதிச்சாங்க, லட்சக்கணக்கான கோடி. அதில் தான் வந்து விக்கி லீக்கில் ராகுல் காந்திக்கு விக்கி லீக்கு போட்டது சுவிஸ் பேங்க்லேயே ஆயிரக்கணக்கான கோடி ராகுல் காந்தி பேரில் இருந்ததெல்லாம் செய்தி வந்தது. இப்போ ஊரை கொள்ளையடித்தது காங்கிரஸ் தான். மிகப்பெரிய பணக்கார கட்சி இன்றைக்கும் காங்கிரஸ் தான். பாஜகவை பொறுத்தவரை ஊழல் பண்ணி அவங்க சம்பாதிக்கலை, தேர்தல் நன்கொடைன்னு பணக்காரர்கிட்ட இருந்து வாங்கினாங்க. அது எல்லா கட்சியும் செய்கிறது தான். அது இல்லாமல் எந்த தேர்தலும் நடக்காது. அதனால் நாங்கள் அதை ஊழலைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். கட்சிகள் வாங்கும் நன்கொடை ஒன்றும் பண்ண முடியாது. பணக்காரன் வந்தால் கொடுப்பான், இவங்க பெரிய இவங்ககிட்ட வாங்கி செலவு பண்ணுறாங்க. அதனால் இன்றும் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகும் தமிழ் இந்தியாவிலேயே மிக பெரிய பணக்கார கட்சி காங்கிரஸ் தான். பிரியங்கா காந்தி வேஷம் போடுறாரு அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்தது ஸ்டாலினின் மற்றும் ஒரு மற்றும் ஒரு ஏமாற்று திட்டம். அதாவது ஒரு லட்சம் வீடு கொடுக்க போகிறாராம். பேர் வந்து கருணாநிதியின் கனவு இல்லமா. கருணாநிதிக்கு எத்தனையோ இல்லம் இருக்குது. சி சென்னையில் வந்தீங்கன்னா கோபாலபுரத்தில் முதல் மனைவியின் வீடு, சிஐடி காலனியில் ரெண்டாவது மனைவியின் வீடு. கோபாலபுரம் பூரா கருணாநிதிபுரம்னு பேர் வைக்கணும்னு சொன்னாங்க அப்போவே. கோபாலபுரத்தில் பார்த்தா இவருக்கு மட்டுமா வீடு? முரசொலி மாறனுக்கு வீடு, ஒரு பெரிய பையனுக்கு முக்காமுத்துவுக்கு வீடு இருந்தது. அவங்க குடும்பம் பூராமே அங்கே ஒவ்வொருத்தரும் சொர்ணம்னு ஒரு அவருடைய கூக்கா செல்வம், முரசொலி மாறனின் தம்பி கூக்கா செல்வம்ல முரசொலி செல்வம் அவருடைய வீடு. அது பூரா கோபாலபுரத்தை பூரா அடித்து வச்சுட்டாங்க. எல்லா இடமும் இப்போ பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் அவருக்கு பங்களா, செனட் ஆஃப் ரோடில் அவருக்கு பங்களா, உதயநிதிக்கு பங்களா, எல்லா இடமும் எல்லாம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி உங்கள் சொத்து. இப்போ மக்களுக்கு கனவு இல்லம் கொண்டு வர போகிறாங்களாம். ஒரு லட்சம் பேருக்கு மூவாயிரத்தி நூறு கோடி அதுக்கு வந்து சாங்ஷன் பண்ணிட்டாராம். ஊரை ஏமாத்துகிற வேலை. அப்போ ஒரு லட்சம் கோடி கட்ட மூவாயிரத்தி நூறு கோடி ஒதுக்குனாங்கன்னா ஒரு வீட்டுக்கு எவ்வளோ தெரியுமா வருது? மூணு லட்சம் வருது. மூணு லட்சத்தில் ஒரு வீடை கட்ட முடியுமா? கடல் மக்க ஆற்று மண்ணை பூரா இவங்க கொள்ளை அடித்து மணல் விலையை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. செங்கல், எல்லாம் இவங்களுடைய இதில் வந்துருச்சு. எந்த வீடை கட்டுறதா இருந்தாலும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இல்லாமல் கட்ட முடியாது. குறைந்தது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கட்ட முடியும். மூணு லட்சத்தில் கட்டுறதுன்னா இப்போ எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு கட்ட முடியும்? நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கூட கட்ட முடியாது. இதுதான் இன்றைக்கி நிலைமை. எங்கே வீடு கட்டினாலும் இவர் மூணு லட்சத்தில் முந்நூறு சதுர அடியில் வீடு கட்ட போகிறாராம். அது கான்ட்ராக்டுக்கு விட்டாங்கன்னா அவங்கள இவங்களே பாதியை கமிஷனாக வாங்கிடுவாங்க. அப்போ அந்த வீடு எந்த லட்சணத்தில் இருக்கும்? ஊரை ஏமாத்துகிற வேலை. கருணாநிதியின் கனவுல முன்னாடி சமத்துவபுரம்னு எங்கெங்கேயோ கட்டினாங்களே, இப்போ அந்த வீடுகள்லாம் போய் பாருங்கள் என்ன லட்சணத்தில் இருக்குன்னு பாருங்கள். ஊரை ஏமாத்துறதுக்காக கனவு இல்லம்னு கொண்டு வருவாங்க. மூணு லட்சத்தில் இந்த காலத்தில் வீடு கட்டுவது என்பது முடியாத காரியம். அதுவும் இவர்கள் கட்டுகிற வீட்டில் அதுக்கு கமிஷன் வாங்காமல் கட்ட விட மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த ஒரு லட்சம் வீடு எது கொண்டு வராங்கன்னா திமுக காரன் பூரா மண் அள்ளுறான், ஆற்று மண். ஒரு லட்சம் வீடு கட்டினா அவனுக்கு வியாபாரம் ஆகும். ஆற்று மண்ணை கொண்டாந்து கட்சிக்காரனையும் சம்பாதிக்க விடணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஏமாற்று திட்டம்தான் இந்த கருணாநிதியின் கனவு இல்லம் என்பது. யாருக்கும் ஒழுங்காக வீடு வந்து சேராது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.